நாங்கள் ஆளுநரை திட்டவில்லை, ஆனால் உச்ச நீதிமன்றம் ஆளுநரை திட்டியுள்ளது.
நாட்டுக்கு மிகப்பெரிய பாதிப்பு, ஜனநாயகத்துக்கு ஒரு தேர்தல் களத்திலே இருக்கிற பொழுது அந்த நேரத்தில் நடுவில் இறங்கி தன்னிடத்தில் அதிகாரம் இருக்கிறது என்ற போக்கில் இத்தகைய பணம் செய்வது ஒரு ஜனநாயகத்துக்கு அழகல்ல.
இனியும் அவர் அந்த பதவியில் தொடரக்கூடாது. எந்த ஒரு அரசியல் அதிகாரி குறித்தும் இவ்வளவு கேவலமாக பேசியதில்லை. உச்ச நீதிமன்றம் சாட்டையால் அடித்தும் ஆளுநர் ரவி பதவியில் நீடிப்பது என்பது சூடு சொரணை இல்லை என்றுதான் அர்த்தம்.
மோடி போன்றவர்களுக்கும் இது அழகல்ல. இதுதான் என்னுடைய கெஜ்ரிவால் என்ன கேட்டார்?
தமிழக அரசின் அனுமதி இல்லாமல் மேகதாது அணை கட்ட முடியாது.
அவர் ஒரு நீங்க வாங்க, ஒரு நோட்டீஸ் கொடுக்குறாங்க, வெறும் நீ வரணும்னா எதுக்காக நான் வரணும் அப்படின்னு கேட்டார்.
அமைச்சர் துரைமுருகன் பேட்டி. வேலூர் மாவட்டம் கேவி குப்பம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட சென்றாப்பள்ளி பகுதியில் வேலூர் பாராளுமன்ற திமுக வேட்பாளர் கதிர் ஆனந்த் அறிமுக கூட்டம் நடைபெற்றது.
அவர் எதை பற்றி நீங்கள் கேட்க போறீங்கன்னு எனக்கு தெரிஞ்சாதானே நான் அதை ப்ரிப்பேர் பண்ணிக்கின்னு வர முடியும்.
இதில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட திமுக பொதுச் செயலாளரும் நீர்வளத்துறை அமைச்சருமான துரைமுருகன் வேட்பாளர் கதிர் ஆனந்த் அறிமுகப்படுத்திய பின்பு செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் துரைமுருகன் கெஜ்ரிவால் கைது குறித்து பேசியவர், ஆட்சி அதிகாரம் இருக்கிறது என்பதற்காக இது போன்று செய்யக்கூடாது, இது ஜனநாயகத்திற்கு நல்லதல்ல.
நான் வந்து அங்கே பிளைண்டாக நீங்கள் ஒன்று கேட்டால் நான் ஒன்று சொல்லக்கூடாது இல்லையா? எனவே ஒவ்வொரு முறை கடிதத்திலும் திருப்பி அவர் எழுதும் பொழுது எந்த போர்ஷன், எந்த பொருள் பற்றி நீங்கள் என்னிடத்தை வாதிக்க விரும்புகிறீர்கள் என்று தலைப்புச் செய்திகளை மட்டும் சொன்னால் கூட நான் அதற்கான ப்ரிப்பரேஷனில் வருவேன். ஆனால் அங்கே வந்த பிறகு நீங்கள் ஒன்று கேட்க நான் ஒன்று சொல்ல பதில் சரியாக இருக்காது என்று தான் பதில் சொன்னார்.
வழக்கு குறித்து ஆஜராக விளக்கம் அளிக்குமாறு கூறியிருந்தார். அவருக்கு விளக்கம் அளிக்காததால் அவர் ஆஜராகவில்லை.
நான் வருவதற்கு தயார் என்று தான் சொன்னார்.
ஆனால் அவரை கைது செய்து விட்டனர். ஆளுநர் ரவி குறித்த கேள்விக்கு, ஆளுநர் ரவியை நாங்கள் எதுவும் சொல்லவில்லை.
அதாவது நாங்கள் எதையும் அவரை திட்டல, ஆனால் சுப்ரீம் கோர்ட் திட்டியிருக்கு.
ஆனால் உச்ச நீதிமன்றம் கடுமையான கண்டனம் தெரிவித்துள்ளது. அவர் இதற்கு மேல் அந்த பதவியில் தொடர்வது நியாயம் இல்லை.
இதுக்கு எந்த ஜட்ஜும் தெரியலன்னு சொல்றார்.
சுப்ரீம் கோர்ட் இதுவரை எந்த ஒரு அரசியல் அதிகாரி பற்றியும் இவ்வளவு கேவலமான சாட்டை அடிப்பது போல் சொல்லியதில்லை.
இதுக்கப்புறம் அவர் அந்த பதவியில் தொடர்வது அவர் சாத்தியம் அல்ல. காரணம், சுப்ரீம் கோர்ட் இதுவரையில் எந்த ஒரு அரசியல் அதிகாரியை பற்றியும் இவ்வளவு கேவலமாக சாட்டையில் அடிப்பதை போல் பதில் சொன்னதல்ல.
இதற்கு பிறகும் அவர் அந்த பதவியில் இருப்பது என்பது அவருக்கு சூடு சொரணை இல்லை என்றுதான் அர்த்தம். மேகதாது அணை குறித்த கேள்விக்கு சிவக்குமார் தான் துறை அமைச்சர்.
வாங்கினதுக்கு அவர் தான் எங்களை கேட்டு தான் செய்யணும்னு சொல்கிறோம்.
தமிழக அரசாங்கத்தின் ஒப்புதல் பெற்று அதன் பின்பு மத்திய அரசு அனுமதி கொடுக்கணும்.
நாங்கள் வானான்னு சொல்கிறோம். சரி, இருக்கிறதா தான் எங்களை கேட்டு பண்ணணும்னு சொல்கிறோம். நாங்கள் ஆக்டிவ் வாய்ஸில் சொல்கிறோம், பேசிவ் வாய்ஸில் சொல்லியிருக்கோம்.
சும்மா அவர் மக்களுக்கு ஏதாவது சொல்லிக் கொண்டிருக்கின்றார்.
அவளெல்லாம் எங்களை ஃபாலோ பண்ணுறாங்க.
அவர் பல நாட்களாக அப்படித்தான் சொல்கின்றார்.
அதுக்கு அவர் தான் மந்திரி.
அவர் கொஞ்சம் வேகமாக இருக்கின்றார் நண்பர் சிவகுமார், அவ்வளவுதான்.
நான் கிளீனாக சொல்லியிருக்கேன், எந்த அணை கட்டுவதாக இருந்தாலும் அவர்கள் அதை பற்றி ஒரு டிபிஆர் ரிப்போர்ட்டை சென்ட்ரல் வாட்டர் கமிஷனுக்கு அனுப்பணும்.
நான்கு முனை போட்டி குறித்த கேள்விக்கு நான் எந்த கட்சியையும் குறை கூறவில்லை
சென்ட்ரல் வாட்டர் கமிஷன் அதுக்கப்புறம் சுற்றுச்சூழலுக்கு அனுப்பணும்.
என அமைச்சர் துரைமுருகன் செய்தியாளர்களிடம் கூறினார். இதில் சட்டமன்ற உறுப்பினர்கள் நந்தகுமார், அமலு விஜயன், ஒன்றிய குழு தலைவர்கள் சத்யானந்தம், ரவிச்சந்திரன், குடியாத்தம் நகர்மன்ற தலைவர் சவுந்தரராஜன் உள்ளிட்ட திமுக நிர்வாகிகள் மற்றும் கூட்டணி கட்சியினர் பலர் கலந்து கொண்டனர்.
சுற்றுச்சூழல் ஃபாரஸ்ட் அனுப்பணும். இவங்கெல்லாம் இப்போ கிளியரன்ஸ் பண்ணி அதுக்கப்புறம் கடைசியாக அதுக்கு ரைப்பேரியன்சி கிழக்கே தமிழ்நாட்டினுடைய அரசாங்கத்தினுடைய ஒப்புதல் பெற்றிருக்கோம். அதுக்கப்புறம் தான் சென்ட்ரல் கவர்மெண்ட் பர்மிஷன் கொடுக்க முடியும்.
நாங்கள் ஆட்சிக்கு வந்தா, இங்க எல்லாரும் சொன்னாங்க, நாங்கள் ஆட்சிக்கு வந்தா என்னென்ன செய்வோம்னு தலைவர் சொல்றார். சொல்லி சொல்லி கேட்கிறார். நாங்க எம்ஜிஆர் மத்தியானம் சோறு போட்டார். கலைஞர் வந்தார், சோறா இதுன்னாரு, ஆமான்னார். சத்துணவுன்னாங்களேன்னா பேர் தாங்க அப்படி பேரு பெத்த பேரு தாகம் இல்லை இதுன்னு. பரவாயில்ல, 2 முட்டை போடுங்கன்னாரு, சத்தாயிடுச்சு, சத்து போடுங்க சாப்பிட்டு இருந்தாங்க. அவர் பெத்த புள்ள வந்தாரு, மத்தியானம் குழந்தை சாப்பிடுது. ஆனா கிராமத்தில் இருக்கிறவங்க எப்படி இருக்குமா, கப கபான்னு சாப்பிடணும். உடனே போட்டார். இப்ப காலையில வந்து சொல்றேன், அம்மா சொல்றாங்க, ஏண்டி கொஞ்சம் கஞ்சி குடிச்சிட்டு போறியா? நோ, எங்க ஸ்கூல்ல எனக்கு இன்னைக்கு கிச்சடி.